Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு காரக்குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. அது கல்யாண வீட்டு காரக்குழம்பு வெண்டைக்காய் போட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற காரக்குழம்புக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. வெண்டைக்காய் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. அப்புறம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், தாளிக்கிறதுக்கு பூண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அரைக்கிறதுக்கு தக்காளி ரெண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தாளிக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. புளி வந்து சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காரப்பொடி போட்டு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோங்க. இந்த காரப்பொடி வந்து சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸில் மீன் குழம்பு தூள்னும் கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் புளிக்குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி காரக்குழம்புலாம் வைக்கும்போது. காரக்குழம்புக்கு வறுக்கிறது வதக்கிறது ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லேசாக செவந்து வந்ததுக்கப்புறமா மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாங்க. சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு பத்து சேர்த்துக்கலாம். கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளேயே மற்ற பொருட்கள் எல்லாமே நல்லா வறுபட்டுருங்க. இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நான் இந்த தக்காளியை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. ரெண்டு தக்காளி இன்றைக்கி அப்படியே தான் அரைக்கிறேன். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதுலேயே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேங்காய் ஜாஸ்தியாக தேவையில்லைங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க. பாருங்கள், நான் தக்காளியை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் இதில் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் இன்னும் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வதக்கின கலவையை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெண்டைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வெண்டைக்காயும் வதக்கி ரெடியாக இருக்குங்க. வறுத்து அரைச்ச கலவையும் ரெடியாக இருக்குது. தக்காளி அரைச்சது ரெடியாக இருக்குது. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். நல்லா ஒரு கெட்டியான ட்ரைப்ளை கடாயில் தான் இன்றைக்கி குழம்பு தாளிக்கிறேங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், குண்டு மிளகாய் ஒரு ரெண்டு மூணு சேர்த்துறேங்க. நம்ம சாதா மிளகாய் கூட கிள்ளி தாளிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் பூண்டு சேர்த்துடலாங்க.
கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. இந்த காரக்குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்குங்க புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெல்லாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கியாச்சு. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரப்பொடி தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த பொடி வந்து எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு தூள் தாங்க. புளிக்குழம்புக்கும் சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் தேவைன்னா பார்த்துட்டு நம்ம கொதிக்கும் போது கூட மறுபடியும் சேர்த்துக்கலாம். இந்த தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதுங்க. தூள் சேர்த்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி சேர்த்து பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம், தேங்காய், கடலைப்பருப்பு, மல்லி, சீரகம்லாம் வறுத்து இல்லைங்களா, அதை அரைச்சி சேர்த்துருக்கோம். நம்ம அப்புறமா புளி தண்ணி விடுவோம், அதனால் வந்து தண்ணி கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி கொதித்த மாதிரி இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி பிடிச்சி வரட்டுங்க. அப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட காரப்பொடியிலேயே இந்த குழம்பு வந்து நல்ல கலர் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் கலர் தான் கிடைக்கும், காரம் அதிகம் இருக்காதுங்க. இது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் குறைவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் காரப்பொடி சேர்க்குறேங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் இதில் தான் வெந்து வரணும். நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம காய் சேர்க்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இப்படியே கொதிக்க விடலாங்க. நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை நல்லா குறைச்சிடலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. காரக்குழம்புக்கெல்லாம் இந்த நல்லெண்ணெய் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். கடுகு வெந்தய பொடி கொஞ்சமாக சேர்க்குறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுக்கிட்டேன். காய் நம்ம நல்லா வதக்கி இருக்கிறதால சீக்கிரம் வெந்துருங்க அஞ்சே நிமிஷத்தில். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த எண்ணெய் எல்லாம் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் குழம்பு நல்லா இருக்குங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல கமகமாக வாசத்தோட காரக்குழம்பு ரெடிங்க.
நல்லா இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காயாக போட்டு காரக்குழம்பு செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டி ஊற்றிக்கிட்டாலே போதும், நல்லா ஒரு கவளம் சாதம் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க.
குழம்பு கெட்டிப்படுற வரைக்கும் இந்த அளவுக்கு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் இருந்தால் கூட ஒன்றுமே ஆகாதுங்க, கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேண்டாம், வெளியில் வச்சுருந்தாலே அப்படியே இருக்குங்க.
இந்த காரக்குழம்பு செஞ்ச அன்றைக்கி எங்கள் மாப்பிள்ளை வெளியில் போயிட்டாங்க. எங்கள் குட்டிமா சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு அவங்க அப்பாட்ட சொன்னோடனே அவர் வந்து எனக்கு காரக்குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. எங்கள் பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. அவளும் எனக்கும் வேணும் அம்மாச்சி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேருக்காக மறுநாளும் இந்த மாதிரி கொஞ்சம் காரக்குழம்பு வச்சேங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் கல்யாண வீட்டு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்டிலலாம் இருக்க அதே டேஸ்ட் கிடைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. என்ன கல்யாண வீட்டில் வந்து கத்திரிக்காய் கூட போட்டு செய்வாங்க. நம்ம கத்திரிக்காய் வேணாலும் சேர்த்து செய்யலாம். வெண்டைக்காய் அப்படிங்கும்போது நம்ம இதை வதக்கிட்டு சேர்க்குறோம். கத்திரிக்காய் அப்படிங்கும்போது நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கும் போதே நல்லா பெரிய பீஸாக போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஊற்றி செய்யலாங்க. என்னங்க இந்த மாதிரி காரக்குழம்புலாம் செய்யும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். நானும் இன்றைக்கி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக தான் விட்டுருக்கேன். சாதாரணமாக என்னோடய சமையலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து குறைவான அளவு தான் சேர்ப்பேன். இந்த மாதிரி வந்து காரக்குழம்பு தொக்கு இதெல்லாம் செய்யும்போது நம்ம நல்லெண்ணெய் விட்டால் தாங்க அந்த டேஸ்ட் கிடைக்கும். நான் செஞ்ச இந்த காரக்குழம்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹை பட்டன் கொடுத்துருங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.